Hi friends, welcome to Gold and Money Savings video. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்கலாம்? அட்சய திருதிக்கு வந்து கோல்டு காயின் வாங்குறத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். எப்பயுமே வருஷம் வருஷம் நான் அட்சய திருதிக்கு கோல்டு காயின் பர்ச்சேஸ் பண்ணிடுவேன். மற்ற எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பர்த்டே, வெட்டிங் டே இதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா டிஜிகோல்டுலேயே கோல்டு வந்து நான் சேவ் பண்ணிடுவேன். பட் அட்சய திருதிக்கு வந்து நேரில் போயிட்டு அன்றைக்கி தங்கம் வாங்கினா நல்லா இருக்கும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். பட் வந்து அது கடைக்காரவங்களே ஆரம்பித்து விட்டதாக இருந்தாலும் எனக்கு வந்து அது சென்டிமெண்ட்டாக ஒர்க் ஆச்சு. அட்சய திருதியில் வந்து கோல்டு காயின் வாங்க ஆரம்பித்ததுலேருந்து ஓரளவு தங்கம் நான் சேமிக்கிறேன் அப்படிங்கிற ஒரு ஃபீல் எனக்குள்ளே இருக்குது. ஸோ அதனால் நான் கண்டினியூவாக ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். நிறைய பேருக்கு வந்து அட்சய திருதியில் நீங்கள் கோல்டு காயின் வந்து எப்படியெல்லாம் சேமிக்கலாம், உண்டியல் சேவிங்ஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டுலாம் வீடியோ ஃபஸ்ட் போட்டுட்டு இருந்தேன். இப்போ வந்து என்னாச்சுன்னா, அட்சய திருதிக்கு உண்டியல் சேவிங்ஸ் பண்ணுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி டிஜிகோல்டில் வந்து நீங்கள் சேவ் பண்ணுங்கள். நீங்கள் அட்சய திருதி எந்த மந்த்து வருதோ அந்த மந்த், இப்போ ஏப்ரல் மாதம் இந்த இந்த டைம் வருது. ஸோ ஏப்ரல் மாதம் வருதுன்னா நீங்கள் எந்த மாத மாதத்தில் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா அந்த பதினோரு மாதத்தில் முடித்து நீங்கள் வந்துட்டு ஒரு கிராமோ ரெண்டு கிராமோ வாங்க முடியும் அப்படிங்கிறத டிஜிகோல்டு மூலமாக பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். உண்டியல் சேவிங்ஸ் மெத்தட் மாதிரி தான் டிஜிகோல்டு சேவிங்ஸுன்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு தெரியும். அதனால் அந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கன்னு நான் சொல்லியிருக்கேன். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா அட்சய திருதிக்கு இந்த வருஷம் நான் என்ன பண்ண போகிறேன்னா, டிஜிகோல்டில் வந்து வாங்குறத வந்து அது வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஜனவரியில் தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். பீமாவில் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஸோ எப்பயுமே வருஷம் வருஷம் வந்து பார்த்திங்கன்னா அட்சய திருதிக்கு எடுக்கிறது டுவெண்ட்டி ஃபோர் கேரக்டர் அமைஞ்சிரும். ஏன்னா மற்றதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா டிஜிகோல்டில் சேவ் பண்ணுறதுனால என்னால் டுவெண்ட்டி டூ கேரக்டர் தான் வாங்க முடியும். ஆனால் அட்சய திருதிக்கு எடுக்கிற எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா twenty four character gold coin நான் வாங்கிடுவேன். ஸோ அதனால இந்த வருஷம் நான் என்ன பிளான் பண்ணேன்னா, அட்சய திருதிக்கு வந்துட்டு எனக்கு வந்து தங்கமயிலில் வந்துட்டு ஆப் மூலமாக சேவ் பண்ணலாம் அட்சய திருதிக்கு மட்டுமே அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ இது என்னடா வித்தியாசமாக இருக்குது, அது எப்படி நம்மளால் சேவ் பண்ண முடியும், மாதம் பிப்ரவரி பிறந்துருச்சு எப்படி அப்படின்னு யோசிக்கும் போது தான் பிப்ரவரியிலேருந்து ஏப்ரல் மூணு மாதத்துக்கு மட்டும் அட்சய திருதியில் வந்துட்டு ஒரு சேவிங்ஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்கீம் கொண்டு வந்திருக்காங்க. அதோட டீட்டெயில் தான் இந்த வீடியோவில் நான் ஃபுல்லாக உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ கோல்டு காயின் சேமிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மெத்தட் மூலமாகவும் ஒரு பெனிஃபிட்டோடையும் நீங்கள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அட்சய திருதிக்கு சேமிக்க முடியும். இது வந்து அவங்க சொல்கிறதே அட்சய கோல்டு சேவிங்ஸ் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஸோ த்ரீ மந்த்து தான் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அட்சய திருதி ஏப்ரல் நைன்டீன்த் வருதுன்னு நினைக்கிறேன். அப்போ வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் ஸ்டார்டிங் அமௌண்ட்டு எவ்வளோ அப்படிங்கிற ஒரு ஃபிக்ஸடு வச்சுருக்காங்க. அந்த இதை நீங்கள் பே பண்ணி தான் ஸ்டார்ட் பண்ணணும். அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு உண்டியல் சேவிங்ஸ் மெத்தட் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் அதை வந்து உங்களுக்கு வந்துட்டு டீட்டெயிலாக எழுதி வச்சு நான் உங்களுக்கு சொல்கிறேன். அப்போ தான் உங்களுக்குமே புரியும். ஸோ என்னென்ன வந்து அட்சய கோல்டு ஸ்கீமுக்கு வந்து சொல்லியிருக்காங்க, அதாவது அட்சய திருதிக்கான ஸ்கீம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத பார்ப்போம்.
ஸோ அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அட்சய கோல்டு ப்ளஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா டிஜிகோல்டு ஆப் இருக்குது பார்த்தீங்களா, அது ஓப்பன் பண்ணவங்களுக்கு அந்த ஆப்லேயே வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு சேவிங்ஸ் இதுவும் காட்டும். அதாவது டாட் டாட்டாக இருக்கும், நம்ம ஸ்க்ரோல் பண்ணி பார்த்தாலே தெரியும். அதில் வந்து ஒன்று ஒன்றா வரும். Silver gold savings, silver savings, gold savings, DigiGold savings, scheme அப்படின்னு வரும். இப்போ வந்து அதில் வந்து அட்சய கோல்டுன்னு சொல்லிட்டு ஆட் பண்ணியிருக்காங்க. நீங்கள் அட்சய திருதிக்கு மட்டுமே பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு இதில் என்ன பெனிஃபிட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம டிஜிகோல்டில் என்ன சேவிங்ஸ் பண்ணுறோமோ அந்த மாதிரி சேவிங்ஸ் பண்ணுறதுக்கான பெனிஃபிட் இதில் வந்து கொடுத்துருக்காங்க. ஃபிப்ரவரி ஃபோர்டீன்த் வந்து கோல்டு ரேட் எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா பதினாலாயிரத்தி எழுநூற்றி பதினஞ்சு. சில்வர் ரேட் வந்து பார்த்திங்கன்னா முந்நூற்றி இருபது. இது நான் ஏன் சொல்கிறேன்றதையும் உங்ககிட்ட நான் சொல்லிடுறேன். கோல்டு ரேட் வந்து பார்த்திங்கன்னா நான் சொன்னேன் போன வீடியோவில் வந்து கோல்டு ரேட் வந்து வருமான வரி தாக்கல் செஞ்சதுக்கப்புறம் கண்டிப்பாக குறையும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். ஸோ எவ்வளோ குறைஞ்சுன்னா பதிமூணாயிரத்தி நானூற்றி தொண்ணூறுரூபா வந்துச்சு. ஸோ இந்த ரேட்டு வர்றதை நான் வாட்ச் பண்ணி அப்போ வந்து ஒரு டுவெண்ட்டி தௌசண்ட் நான் பே பண்ணிட்டேன். பே பண்ணி நான் வந்து அமௌண்ட்டு சேர்த்துட்டேன். ஸோ அதே மாதிரி பார்த்திங்கன்னா இரநூத்தி எண்பது ரூபா வந்து கோல்டு ரேட் வரும்போது, சில்வர் ரேட் வரும்போதுமே நான் வந்து ஒரு ஆப் ஓப்பன் பண்ணி அதுலேயுமே நான் சேவ் பண்ணியிருக்கேன். அது என்னங்கிறத உங்களுக்கு தனியாக சொல்கிறேன். நான் சில்வருக்குமே வந்துட்டு பார்த்திங்கன்னா டிஜிகோல்டு மாதிரி ஆப் ஓப்பன் பண்ணியிருக்கேன். ஸோ வந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா கோல்டு ரேட் வந்து திரும்பவும் ஹை ஸ்பீடில் ஏறிட்டு தான் இருக்குங்க. ஒரு ஒன் டேஸ் தான் குறைஞ்சிருந்துச்சு, அதுக்கப்புறம் நல்லாவே ஏறிட்டு இருக்கு. ஸோ சீட்டு கட்டணும்னு நினைக்கிறவங்க இன்னுமே வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த பதினாலாயிரத்தி எழுநூற்றி சில்லறை இருக்கும்போதே நீங்கள் கட்டிடுங்க. ஸோ ஒரு நல்ல ஒரு வேல்யூவான அமௌண்ட்டு தான் அப்படின்னு நான் சொல்கிறேன். இப்போது வெள்ளியுமே வந்து பார்த்திங்கன்னா கூட தான் செய்யுது. ஸோ அதனால் கட்டணும்னு நினைக்கிறவங்க கட்டிடுங்க. ஸோ தங்கத்தை அடகு வச்சு பே பண்ணணும்னு நினைக்கிறவங்களுமே தாராளமாக இந்த டைம் பண்ணிக்கலாம். ஸோ அது எப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு கேட்குறீங்க, நான் வீடியோ கண்டிப்பாக போடுறேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு குறுகிய காலத்தில் அதிக பலன் தரக்கூடிய ஒரு அக்ஷய கோல்டு ஸ்கீம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சேமிக்கும் மாதம் வந்து பார்த்திங்கன்னா மூணு மாதம். பலன்கள் வந்து என்னென்ன அப்படிங்கிறத சொல்லிடுறேன். இப்போ பிப்ரவரி ஒன்ல இருந்து டுவெண்ட்டி எயிட் நீங்கள் அதுக்குள்ளே இந்த ஸ்கீமை ஸ்டார்ட் பண்ணிடணும். ஓகேவா? ஸ்டார்ட் பண்ணும்போது உங்களுக்கு வந்து நீங்கள் எவ்வளோ அமௌண்ட்டு போடுறீங்களோ அதுக்கு த்ரீ பர்சன்டேஜ் கிடைக்கிது. இப்போ டிஜிகோல்டில் வந்து பார்த்திங்கன்னா ஃபைவ் பர்சன்டேஜ் கிடைக்குதுன்னு சொல்கிறாங்கல்ல ஃபஸ்ட்டு செவன்ட்டி ஃபைவ் டேஸ்க்கு. அந்த மாதிரி இந்த ஃபஸ்ட்டு ஒரு டுவெண்ட்டி எயிட் டேஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா த்ரீ பர்சன்டேஜும், அடுத்து ஒரு தேர்ட்டி டேஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா மார்ச் மாதம் டூ பர்சன்டேஜும், அடுத்து ஏப்ரல் ஒன்னுலேருந்து பதினாலாம் தேதி வரைக்கும் ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜும். இதை எப்போ பர்ச்சேஸ் பண்ணலாம் அப்படின்னா கரெக்டாக அட்சய திருதி அன்னைக்கு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். பதினஞ்சில் இருந்து, அதாவது ஏப்ரல் பதினஞ்சுலேருந்து பதினெட்டாம் தேதி வரைக்கும் ஒரு பெனிஃபிட்மே கிடை கிடையாது. ஆனால் நீங்கள் பேமெண்ட் பண்ணணும்னா பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு பேமெண்ட் வந்து ஃபைவ் தௌசண்ட் இதுக்கு மேலே அப்படி தான் பே பண்ணணும். இப்போ நீங்கள் ஃபைவ் தௌசண்ட் பே பண்ணாமல் ஃபோர் தௌசண்ட் பே பண்ணி ஸ்டார்ட் பண்ணணும்னா பண்ண முடியாது. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பேமெண்ட் பண்ணுறது நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறீங்க பார்த்தீங்களா, ஹண்ட்ரட் ருபீஸ் போட்டு தானே டிஜிகோல்டு நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். பட் இந்த ஸ்கீமுக்கு நீங்கள் ஃபைவ் தௌசண்ட் தான் ஃபஸ்ட்டு போட்டு ஸ்டார்ட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஆரம்பம் வந்து ஃபைவ் தௌசண்ட் போட்டு ஸ்கீமை ஸ்டார்ட் பண்ணி விட்டுறணும்.
அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் hundred rupees two hundred rupees அந்த மாதிரி எவ்வளோ வேணாலும் ஒரு நாளைக்கு எவ்வளோ நாள் போட்டுக்கலாம். அந்த ஃபைவ் தௌசண்ட்மே நீங்கள் ஃபைவ் தௌசண்ட் அபோவாகவும் போடலாம். இப்போ வந்து இதில் வந்து ஸ்டார்டிங் வந்து ஃபைவ் தௌசண்ட் தான் போடணும். ஆனால் ஃபைவ் தௌசண்ட் இல்லாமல் ஒரு செவன் தௌசண்டோ எயிட் தௌசண்டோ டென் தௌசண்ட் கூட போடலாம். ஆனால் கம்மியாக போடக்கூடாது ஃபஸ்ட்டு பேமெண்ட்டு. ஸோ இந்த ஒரு விஷயம். அதுக்கு த்ரீ பர்சன்டேஜ் உங்களுக்கு கிடச்சிரும். ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு மேலே எவ்வளோ நாளும் எவ்வளோ டைம் வேணாலும் டிஜி கோல்டு மேலே போ போட்டுக்கலாம். மெச்சூரிட்டி டேட்டு ஏப்ரல் நைன்டீன்த் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு விஷயந்தான். இப்போ நம்ம ரெடி கேஷ் கொண்டு போய் எடுக்க போகிறோம்னு வச்சுக்கோங்களேன், த்ரீ பர்சன்டேஜ் எப்படியும் ரெடி கேஷ்க்கு வந்துட்டு வேஸ்டேஜ் போடுவாங்க, ஜிஎஸ்டியும் போடுவாங்க. பட் இது வந்து ஒரு சேவிங்ஸ் ஒரு மூணு மாதம் நம்ம பண்ணுறோம் அப்படின்னா நமக்கு இந்த three percentage benefit two percentage பெனிஃபிட்லாம் கிடைக்கிது அப்படிங்கிறது ரொம்ப நல்ல விஷயந்தான். ஒரே ஒரு டிசப்பாயிண்டட் என்னென்னா ஸ்டார்டிங்கை மட்டும் இந்த ஃபைவ் தௌசண்ட் வச்சுருக்கிறத ரெடியூஸ் பண்ணி இன்னும் கொஞ்சம் ரெடியூஸ் பண்ணியிருக்கலாம். சில பேர் ஃபைவ் தௌசண்ட் உடனே வந்து ஃபுல் அமௌண்ட்டுமே வந்து போட்டு ஸ்டார்ட் பண்ண முடியாது. ஒரு டூ தௌசண்ட் ஃபஸ்ட்டு ஒரு டூ தௌசண்ட் பே பண்ணுங்கள், செகண்ட் பேமெண்ட் வந்துட்டு ஒரு டூ தௌசண்ட் பே பண்ணுங்கள் அப்படின்னு கூட அவங்க வந்துட்டு ஒரு கம் கம்பல்சரி பண்ணியிருக்கலாம். ஆனால் ஃபஸ்ட்டு பேமெண்ட்டே ஃபைவ் தௌசண்ட் தான் பே பண்ணணும் அப்படின்னு சொன்னது எனக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு. பட் நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்கீமை வந்து கேள்விப்பட்ட உடனே எனக்கு கோல்டு ரேட்டுமே அப்போ குறைஞ்சிருந்ததுனால சரி ஆரம்பிச்சு விட்ருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஐயாயிரரூபா போட்டு ஆரம்பிச்சிட்டேன். ஸோ ஃபஸ்ட்டு பேமெண்ட் வந்து ஃபைவ் தௌசண்ட் போடணும், அதுக்கப்புறம் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஸ்கீம் வந்துட்டு எந்த மாதிரி இது ஓகேவா அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். பட் எனக்கு வந்து இது ரொம்பவே சாட்டிஸ்ஃபைவாக இருக்குது. நம்ம ஒரு ரெடி கேஷ் கொடுத்து எடுக்கிறதுல வீட்டில் வந்து நான் வந்து எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா அச்சய திருதிக்குன்னு ஒரு உண்டியல் சேவிங்ஸ் பண்ணுவேன். அது நிறைய பேருக்கு என்னோடய வீடியோஸில் தெரியும். ஒரு குபேரன் உண்டியல், ஓப்பன் உண்டியல் வச்சுப்பேன் அதுக்கு அதுக்கு மட்டும். ஸோ அந்த உண்டியலில் வந்து பார்த்திங்கன்னா போடுறது வந்து ஒரு ஃபோர் மந்த்து தான் போடுவேன். ஜனவரி மாதம் ஸ்டார்ட் பண்ணுவேன். அச்சய திருதி எப்போ ஓப்பன் பண்ணி எடுத்து அதில் என்ன கேஷ் இருக்கோ அதுக்கு போய் நான் கோல்டு காயின் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வருவேன். ஸோ இதுக்கு வந்து கேஷை நான் நூறுரூவா போட்டாலுமே அந்த ஜனவரிலேருந்து ஏப்ரல் வரையும் நூறுரூவாயாக தான் இருக்கும். இதில் ஒரு நூறுரூவா போட்டால் நூற்றி மூணு ரூபா அந்த மாதிரி எக்ஸ்ட்ரா ஒரு பெனிஃபிட் கிடைக்கும் அப்படிங்கிற பட்சத்தில் இது எனக்கு பிடிச்சிருக்கு. இது நல்லதுமே கூட. இப்போ விற்கிற கோல்டு ரேட்டுக்கு என்னென்ன ஃப்ளெக்சிபிளாக கொண்டு வர முடியுமோ கடைக்காரவங்க கொண்டு வர்றாங்க. பட் கோல்டு ரேட்டு பீக்கில் தான் போயிட்டுருக்கு, அது குறைய போகிறது கிடையாது. குறையிறப்ப நம்ம வாய்ப்பை பயன்படுத்திக்கணும். ஸோ அந்த மாதிரி தான் நான் கோல்டு ரேட் குறையும் போது என் கையில் வந்துட்டு இருந்த அமௌண்ட்டு என் ஹஸ்பண்டை வந்துட்டு ஒரு கடனாக தான் கேட்டிருக்கேன். ஒரு ரெண்டு மாதத்துக்கு நீங்கள் வந்து சீட்டு காசு கொடுக்க வேண்டாம் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட நான் கேட்டிருக்கேன். கேட்டு தான் நான் உடனே அது வந்து ரொம்ப ரொம்ப ரிஸ்க்கான ஒரு விஷயந்தான். கோல்டு ரேட் குறையும் போது ஒரு பேமெண்ட் வந்து நம்ம வச்சுக்கணும்னு சொல்லிட்டு அந்த டுவெண்ட்டி தௌசண்ட் நான் ரெடி பண்ணுறது ரொம்பவே கஷ்டப்பட்டேன். ஸோ ரெடி பண்ணி நான் வந்து பார்த்திங்கன்னா டிஜிகோல்டில் தான் போட்டிருக்கேன். எனக்கு அதில் வந்து எயிட் பர்சன்டேஜ் லாபம் கிடைக்கும் அப்படிங்கிறதுனால நான் சீட்டு கட்டல. டிஜிகோல்டில் வந்துட்டு பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி தௌசண்ட் வந்துட்டு கரெக்டாக பதிமூணாயிரத்தி நானூற்றி தொண்ணூறு இருக்கும்போது பே பண்ணிட்டேன். நம்ம சப்ஸ்கிரைபர் கூட கீழே கேட்டிருந்தாங்க, அக்கா டிஜிகோல்டில் வந்து கோல்டு ரேட் குறையும் போது நான் பே பண்ணேன், உங்களுக்கு ஆப் ஒர்க் ஆகுதா அப்படின்லாம் கேட்டிருந்தாங்க. ஆப் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு பீமாவில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து காலையில் வந்து ஓப்பன் ஆகவே இல்லை.
என்னடா இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பத்து மணி ஆகட்டும் ஃபோன் பண்ணி கேட்கலாம் அப்படின்னு பார்த்தேன். பத்து மணிக்கு திரும்ப ஓப்பன் பண்ணி பார்த்தேன், அப்டேட்டுன்னு கேட்டுச்சு. அப்டேட் கொடுத்தேன். அப்புறம் திரும்ப ஓப்பன் ஆகிடுச்சு. நார்மலாக நம்ம மொபைல் நம்பர் போட்டு ஓடிபி போட்டு தான் போகிற மாதிரி வந்துச்சு. எப்பயுமே வந்துட்டு பின் நம்பர் மட்டும் போட்டு போகிற மாதிரி இருக்கும். அந்த அப்டேட்டுன்னு சொல்லி, ஏன்னா சர்வர் ப்ராப்ளம் அப்படின்னே வந்துட்டு இருந்துச்சு ரொம்ப நேரமாக. எனக்குமே பயமாயிடுச்சு, இந்த மாதிரியெல்லாம் தங்கமயிலில் வந்தது கிடையாது ஓப்பன் பண்ணதுலேருந்து, இதில் ஏன் புதுசாக வருது, ஒருவேளை புதுசாக ஸ்டார்ட் பண்ணனால திரும்ப வந்துட்டு சடன் பண்ணிட்டாங்களா அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு பயம் இருந்துச்சு. ஏன்னா ஆறு மாத ஸ்கீம் ஆரம்பித்தாங்க பீமாவில், அப்புறம் பார்த்திங்கன்னா க்ளோஸ் பண்ணி விட்டாங்க கிடையாதுன்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் எனக்கு அந்த பயம் இருந்துச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா ஓப்பன் ஆகிடுச்சு. திரும்ப போயிட்டு நான் அதில் வந்து பேமெண்ட் வந்து டுவெண்ட்டி தௌசண்ட் உடனே நான் பண்ணிட்டேன். ஸோ அது பண்ணனால எனக்கு கொஞ்சம் பெனிஃபிட் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கோல்டு ரேட்டை செக் பண்ணிவிட்டு இதுலேயுமே வந்துட்டு பார்த்திங்கன்னா அட்சய திருதிக்கு ஒரு ஒன் கிராமுக்காக மட்டுமே நம்ம ஒரு பெனிஃபிட் எடுத்து பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக தான் நான் இதை ஓப்பன் பண்ணியிருக்கேன். ஸோ இதில் வந்து ரொம்ப பெரிய அமௌண்ட்லாம் நான் போட போகிறது கிடையாது. என்னால் என்ன அமௌண்ட் போட முடியுமோ அந்த ஒன் கிராம் வர்றதுக்கு போட்டால் போதும். இப்போ நான் ஃபைவ் தௌசண்ட் போட்டு ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கப்புறம் வந்துட்டு இன்னும் இருக்குது. ஆனால் நான் போடுறது வந்து பார்த்திங்கன்னா பிப்ரவரி மார்ச் வரையும் தான் போடுவேன். இந்த பர்சன்டேஜுக்கெலாம் போட்டால் நமக்கு லாபம் கிடைக்காது. இதுக்குள்ளே போட்டு ஒரு கிராம் சேவ் பண்ணிடணும் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் இருக்கேன். பார்ப்போம் எப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதில் ஏதாவது டவுட் இருந்தாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் இப்போ என்னென்ன ஸ்கீம்லாம் ஓப்பன் பண்ணியிருக்கேன், நான் சேவிங்ஸ் பண்ணுறேன் தங்கத்தை பொறுத்த வரைக்கும் அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு செப்ரேட்டாக ஒரு வீடியோ கண்டிப்பாக போடுறேன். ஏன்னா நானே இப்போ வந்துட்டு இப்போ உங்ககிட்ட வீடியோ போட்டதுக்கப்புறம் நான் புதுசாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஆரம்பிச்சிருக்கேன் ஒரு ரெண்டு இது ஸ்கீமு. ஸோ அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நான் எதிர்பார்க்கல. பட் வந்து நான் வேறு எங்கேயோ ஸ்டார்ட் பண்ணணும்னு நினச்சி எனக்கு வந்துட்டு எங்கே வந்து பெனிஃபிட்டாக இருக்குமோ, எங்கே லாபமாக இருக்குமோ அங்கேயே நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். எனக்கு எல்லாமே ஹாப்பியாக இருக்குது. ஸோ இது இருக்கிறது எனக்கும் தெரியாது, தெரிஞ்சிருந்தால் நான் முன்னக்கூடயே உங்கள்கிட்ட சொல்லியிருப்பேன். ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நான் வெள்ளிக்கும் ஸ்கீம் ஓப்பன் பண்ணிட்டேன், டிஜிகோல்டு ஓப்பன் பண்ணிட்டேன், அதே மாதிரி அட்சய திருதிக்குமே ஓப்பன் பண்ணிட்டேன். ஸோ நார்மலாக டிஜிகோல்டு நம்ம சேவ் பண்ணுவோம்ல லெவன் மந்த், அதுவும் ஓப்பன் பண்ணிட்டேன், சீட்டும் போட்டிருக்கேன். ஸோ இதெல்லாம் எப்படி நான் கண்டினியூ பண்ணி கட்டிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். தங்க நகை அடகு வச்சு தங்கம் எடுக்கிறத பற்றி நீங்கள் கேட்டிருந்தீங்க. ஸோ இப்போ கூட டைம் இருக்குது, அதை ஃபாலோ பண்ணுறவங்க ஃபாலோ பண்ணுங்கள். பட் அது வந்து ரொம்ப பெரிய லாபத்தை தான் கொடுக்கும். ஆனால் அந்த நகையை திருப்புறதுக்கு என்ன மாதிரி வழிகள்லாம் யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத நான் வீடியோவாக உங்களுக்கு சொல்கிறேன். Okay friends, thank you so much. Bye.